வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். பொதுவாக நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்கள் ஒரு புறநானூறு ஒரு உதாரணமாக வச்சுக்குவோம். அங்கே என்ன சொல்றாங்கன்னா, மன்னர்கள் வந்து போர்க்களத்தில் சென்று வெற்றி அடைந்தது, மலைக்குன்று போல் இருந்த களிர்கள் வெட்டப்பட்டன, அப்படியெல்லாம் வந்து ஒரு போர் ரணகளமாகியது, ரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, இப்படி வந்து வெற்றி பெற்ற மன்னர்கள்ட்ட இருந்து பாடி பரிசில் பெறுவதற்காக போரில் வெற்றி பெறுவது மிகச் சிறப்பானது அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் நம்முடைய புலவர்கள் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு தவறான ஒரு அபிப்பிராயம் இருக்கு. போர்க்களத்துல வென்றவங்களை பற்றி அவங்க பல பாடல் பாடியிருக்காங்க. நம்முடைய பாண்டிய நெடுஞ்செழியன் சின்ன பையனா இருந்தபோது ஏழு பேர் அவருக்கு எதிராக, சோழர்கள், சேரர்கள், அதுக்கப்புறம் ஐந்து வேளிர்கள், ஏழு பேர் அவருக்கு எதிராக வந்து நின்னாங்க. அப்ப அவங்க ஏழு பேரை எதிர்த்து இந்த சின்ன பையன் வந்து ஜெயிச்சிட்டார். அப்ப அதனால அவருக்கு பேரே வந்து தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன், தலையாலங்கானம் அப்படிங்கிற நடந்த போர்க்களத்துல அதை பற்றி பல பேர் பாடியிருக்காங்க. ஆனால் போர் நன்று அன்று, போர் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று, தேவையில்லாம போரிடாதீர்கள் அப்படின்னு சொன்ன புலவர்களும் இருந்திருக்காங்க. அதுக்கு வந்து ரொம்ப தைரியம் வேணும் புலவர்களுக்கு. அது சான்றோர்கள் அப்படிங்கிற அளவில் அந்த தைரியமும் இருந்தது. சான்றோர்கள் கூறும் பொழுது அதை அமைதியுடன் பணிவுடன் கேட்க வேண்டும் என்ற நல்ல எண்ணமும் மன்னர்களுக்கு இருந்தது நம்முடைய பழந்தமிழ் இலக்கியம் நிலவிய காலத்தில் அப்படின்னு தெரியுது. அதுக்கு ஒன்றெண்டு உதாரணம் சொல்லுவோம். கோவூர் கிழார் அப்படின்னு ஒரு புலவர் இருந்தார். இந்த கோவூர் கிழார் வந்து ரெண்டு சோழர்கள், நலங்கிள்ளி நெடுங்கிள்ளி, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணியிருந்தாங்க. அந்நேரம் அவர் வந்து சொன்னாரு, தோற்பது நும் குடியே அப்படின்னு. என்ன சொன்னாரு? இரும்பனை வெண்தொடு மலைந்தோள் அல்லன், கருஞ்சினை வேம்பின் தெரியலோன் அல்லன். இது கொஞ்சம் கடினமான தமிழ். அதுக்கு அர்த்தம் என்னன்னா, உன்னை எதிர்ப்பவன் பனம்பு சோடிய சேரன் அல்ல, வேப்பந்தாள் அணிந்த பாண்டியனும் இல்லையே. ரெண்டு பேருமே வந்து ஒரு குடி பிறந்தவர்கள் தானே. ஆத்திப்பூவால அந்த காலத்துல ஆத்திப்பூ மாலை சூடுவார்கள் சோழர்கள். ரெண்டு பேருமே ஆத்திப்பூ மாலை தானே சூடியிருக்கீங்க. ரெண்டு பேர்ல யாரு தோத்தாலுமே சோழர் குடி தோத்து போனதுன்னு தானே வரும். எதுக்காக இந்த போர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பாடியிருக்கிறார். இது ஒரு ஒரே குடியில் பிறந்த ரெண்டு பேர் இது மாதிரி சண்டை போடும் பொழுது அவர் வந்து பாடினது. ஆனால் இன்னொரு புலவர், அவர் பேர் வந்து காவேரி பூம்பட்டினத்து காரிக்கண்ணனார் அப்படின்னு. அவர் வந்து பார்த்தாரு, சோழனும் பாண்டியனும் ஒன்னா உட்கார்ந்திருந்தது பார்த்தார். பார்த்த உடனே அந்த சந்தோஷத்துல வந்து சொன்னார், சோழன் வந்து குராப்பள்ளி துஞ்சிய பெருந்திருமாவளவன், பாண்டியன் வந்து வெள்ளி அம்பலத்து துஞ்சிய பெருவழுதி. இவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரை பார்த்து அவர் வந்து என்ன சொன்னாரு, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்துருக்கிறது பார்க்கறதுக்கு வந்து எவ்வளவு நல்லா இருக்கு. யாராவது ஒருத்தர் வந்து உங்களை வந்து இடையில வந்து பேசி உங்களுக்கு இடையில பகைமை மூட்டுவதற்கு முயற்சி செய்வார்கள், தயவு செய்து அதுல மாட்டிக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ இது வந்து போர் நடக்கும்போது இல்லை, போர் நடக்கிறதுக்கு முன்னாலேயே போருக்கான சூழ்நிலை யாராவது உருவாக்குவார்கள் என்று பார்த்து அதை பற்றிய எச்சரிக்கையை அவர் விடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதை அடுத்து இன்னொருத்தர் பரணர்னு சொல்லி மிக பரவலாக அறியப்பட்ட பெரும்புலவர் பரணர். அவர் வந்து சோழன் பெருவிரற்கிள்ளி, சேரன் குடக்கோ நெடுஞ்சேரலாதன், இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. சண்டை போட்டு ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. ரெண்டு பேரும் இறந்த உடனே இவர் வந்து சொன்னாரு, எதை சாதிச்சீங்க? உங்க ரெண்டு பேருடைய நாடும் இப்ப எப்படிப்பட்ட இன்னலுக்கு உள்ளாகும்னு சொல்லி உங்களுக்கு தெரியலையா? ஏன் இந்த சண்டை அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ ஒரு குடியில் இருந்தவர்கள் சண்டையிட்டாலும் சரி, இரு குடியில் இருந்தவர்கள் சண்டையிடாமல் இருக்க இருக்கும் நல்ல நிலைமை கண்டாலும் சரி, இருகுடியில் பிறந்தவர்கள் சண்டையிட்டு மாண்ட துயரத்தை பார்த்தாலும் சரி, சற்றும் தயக்கமின்றி போர் என்ற கொடுந்தொழில் தேவையற்றது அப்படின்னு சொல்லி நம்முடைய பழந்தமிழ் இலக்கியத்தை இயற்றிய பாடல் புலவர்கள் பாடியிருக்கின்றார்கள் அப்படிங்கிறது மிக மகிழ்ச்சியான செய்தி. ஏனென்றால் ஒரு ஆரோக்கியமான உண்மையினை உலகிற்கு உணர்த்துவதாக அன்றே அமைந்த பாடல்கள். எனவே பழந்தமிழ் இலக்கியங்களை பாராட்டுவோம். அந்த இலக்கியங்களில் கூறியுள்ள உண்மைகளை, நீதி நெறிகளை மனதில் வைத்துக் கொள்வோம் என்று சொல்லி இந்த நாளை முடித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.